தினம்தோறும் விளக்கேற்ற நல்ல எண்ணெய் இதயம் நல்லெண்ணெய்.
பிரதமர் நரேந்திர மோடி 2 நாள் சுற்றுப்பயணமாக பிப்ரவரி 27 தமிழகம் வருகிறார். பிரதமர் 2 நாட்களும் எங்கு செல்ல இருக்கிறார் என்பது குறித்த அட்டவணை வெளியாகியுள்ளது. அதன்படி பிப்ரவரி 27 மதியம் 1:20 மணிக்கு கேரளாவின் திருவனந்தபுரம் விமான நிலையத்தில் இருந்து விமானம் மூலம் மதியம் 2:06 மணிக்கு கோவை சூலூர் விமான நிலையம் வருகின்றார். மதியம் 2:10 மணிக்கு சூலூரில் இருந்து ஹெலிகாப்டர் மூலம் பல்லடம் செல்லும் பிரதமர் மோடி அங்கு மாதாப்பூர் பஞ்சாயத்து பகுதியில் பிற்பகல் 2:45 மணி முதல் 3:45 மணி வரை நடக்கும் என் மண் என் மக்கள் பயணத்தின் நிறைவு விழா மற்றும் பொதுக்கூட்டத்தில் கலந்து கொண்டு பேசுகிறார். பின்னர் 3:50 மணிக்கு பல்லடத்திலிருந்து புறப்பட்டு மாலை 5 மணிக்கு ஹெலிகாப்டர் மூலம் மதுரை வரும் பிரதமர் மாலை 5:05 மணிக்கு ஹெலிபேட் தளத்திலிருந்து சாலை வழியாக புறப்படுகிறார். 5:15 மணி முதல் 6:15 மணி வரை மதுரையில் உள்ள TVS Lakshmi பள்ளி வளாகத்தில் நடக்கும் நிகழ்ச்சியில் சிறு குறு நடுத்தர தொழில்களுக்கான டிஜிட்டல் சேவையை தொடங்கி வைக்கிறார். நிகழ்ச்சி நிறைவுற்ற பின் மாலை 6:45 மணிக்கு மதுரையில் உள்ள தனியார் நட்சத்திர விடுதியில் அரசியல் கட்சிகளின் முக்கிய தலைவர்கள், கூட்டணி கட்சியினர் மற்றும் முக்கிய பிரமுகர்களை சந்திக்கின்றார். அதே விடுதியிலேயே இரவு ஓய்வெடுக்கிறார். இதைத் தொடர்ந்து மறுநாள் காலை 8:35 மணிக்கு மதுரை விமான நிலையம் செல்கின்றார். 8:40 மணிக்கு மதுரையிலிருந்து ஹெலிகாப்டர் மூலமாக புறப்பட்டு தூத்துக்குடி துறைமுக வளாகத்தில் உள்ள ஹெலிபேட் தரத்திற்கு 9:30 மணிக்கு வருகின்றார். அங்கு காலை 9:45 மணி முதல் 10:30 மணி வரை நடக்கும் விழாவில் கலந்து கொள்ளும் பிரதமர் மோடி குலசேகரப்பட்டினத்தில் இந்திய விண்வெளி ஆராய்ச்சி மையத்தின் சார்பில் அமைக்கப்பட இருக்கும் நாட்டின் இரண்டாவது ராக்கெட் ஏவுதளத்திற்கு காணொலி மூலம் அடிக்கல் நாட்டுகிறார். இந்த விழாவில் தமிழக முதல்வர் ஸ்டாலினும் பங்கேற்கிறார். பின்னர் 10:35 மணிக்கு தூத்துக்குடியிலிருந்து ஹெலிகாப்டர் மூலமாக புறப்பட்டு 11:10 மணிக்கு திருநெல்வேலி வருகின்றார். அங்கு பாளையங்கோட்டை ஜான்ஸ் பள்ளி ஹெலிபேட் தளத்திற்கு வரும் பிரதமர் மோடி பெல் மைதானத்தில் ஏற்பாடு செய்யப்பட்டுள்ள பாஜக பொதுக்கூட்டத்தில் 11:15 முதல் 12:15 மணி வரை பேசுகின்றார். பொதுக்கூட்டம் நிறைவடைந்த பிறகு பிற்பகல் 12:30 மணிக்கு ஹெலிகாப்டர் மூலம் திருவனந்தபுரம் விமான நிலையம் செல்கிறார் என தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது.